இயேசுவின் நாமத்தில் அனைவருக்கும் ஸ்தோத்திரம். நான் உங்கள் ஷெலோமியா. நீங்கள் பார்க்கும் இது God's Word and Praise YouTube channel. இங்கே நாம் ஆண்டவரின் வார்த்தையை பகிர்ந்து துதிப்பாடல்களையும் ஆன்மீக கருத்துக்களையும் வழங்குகிறோம். உங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் ஆண்டவர் கிருபை நிரம்பட்டும். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் செய்யவும், கமெண்ட் செய்யவும் மறக்காதீர்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். வாங்க, இன்றைக்கான வசனத்தை தியானிப்போம்.
இன்று நாம் பார்க்கும் போகும் வசனம் யோபு 33:26. அவன் தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணும்போது அவன் அவருடைய சமூகத்தை கம்பீரத்தோடு பார்க்கும்படி அவர் அவன் மேல் பிரியமாகி அந்த மனுஷனுக்கு அவனுடைய நீதியின் பலனை கொடுப்பார். இந்த வேத வசனம் ஒரு மாபெரும் நம்பிக்கையின் செய்தி. நாம் தேவனை நோக்கி மனம் திறந்து வேண்டிக் கொண்டால் அவர் எப்பொழுதும் நம்முடைய வேண்டுதலை கேட்கிறார். நாம் செய்த பிழைகள் குறைகள் இருந்தாலும் தேவன் கருணையோடு அன்போடு நம்மை ஏற்கிறார். யோபு 33:26 வசனத்தில் ஒரு மனிதன் தேவனை நோக்கி மனமாறி வேண்டுகிறான். அதற்கு பதிலாக தேவன் அவனை பிரியமாக பார்க்கிறார். அந்த மனிதன் தேவனை தைரியத்துடன் பயமின்றி பார்க்க முடிகிறது. காரணம், தேவன் அவனுக்கு தன் நீதியின் பலனை கொடுக்கிறார். நாம் உண்மையாக மனமாற்றம் கொண்டு தேவனை நாடினால் தேவன் எப்போதும் தயவுள்ளவராக இருக்கிறார். நாம் மறுபடியும் அவர் சமூகத்தில் தைரியமாக நிற்க முடியும். தேவன் நம்மை தண்டிக்கவில்லை, மாறாக நம்மை ஆசீர்வதிக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் சில நேரங்களில் தவறுகள், பாவங்கள் ஏற்படலாம். ஆனாலும் நாம் மனமாறி அவரை நாடினால் தேவன் எப்போதும் தன் வாசலை திறந்து வைத்து நம்மை வரவேற்கிறார். அவர் நீதிமான் மட்டுமல்ல, அன்பான தந்தையும் தான். இந்த வசனம் நமக்கு ஒரு பெரிய ஆறுதலையும் நம்பிக்கையும் தருகிறது. எப்போதும் நாம் மனம் திருந்தி உண்மையாக தேவனை நாட வேண்டும். அவர் நிச்சயம் நம்மை நேசித்து தன் ஆசீர்வாதங்களை வழங்குவார். ஆமேன்.
நன்றி சகோதரர்களே, சகோதரிகளே. தேவன் இன்று இந்த வசனத்தின் மூலம் உங்களுடன் பேசியிருக்கிறார் என்று விசுவாசித்தால் ஆமேன் என்று கமெண்ட் செய்யவும். இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையில் ஆறுதலையும் ஆன்மீக வலிமையையும் தரும் என்று நம்புகிறேன். வேதாகம வார்த்தைகள் உங்களை நாள்தோறும் வழி நடத்தட்டும். இயேசுவின் நாமத்தில் உங்கள் வாழ்க்கையில் அமைதி, ஆசீர்வாதம் பெருகட்டும். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.